நம்முடைய ஆற்றல் மிகு செயலாளர் ப- நம்முடைய பாலாஜி அவருடைய ஆம், பாரியார் விஜயலட்சுமி அவர்கள் உங்களுடைய உங்களிடம் நன்றியுரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். திரு ஆரூரான் அமர்ந்த திருவாரூரில் இரண்டாம் ஆண்டு சிவஸ்திரீகள் சங்கம நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த சர்வதேச தலைவர், தேசிய தலைவர், தேசிய பொதுச் செயலாளர், சர்வதேச பொது பொருளாளர், தேசிய துணைத் தலைவர், தேசிய இணை செயலாளர், தேசிய பொருளாளர், தேசிய அமைப்பு செயலாளர் ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த தமிழ் மாநில தலைவர், டெல்லி மாநில தலைவர், தமிழ் மாநில பொருளாளர், தமிழ் மாநில துணைத் தலைவர், தமிழ் மாநில இணை செயலாளர் ஆகியோருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் ஆகியோர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு தலைமை உரையாற்ற வருகை தந்த தேசிய தலைவர் சிவஸ்ரீ எஸ் சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை விழா பேருரையாற்ற வருகை தந்த ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு நிறுவனர் சர்வதேச பொதுச் செயலாளர் சிவஸ்ரீ எஸ் சுவாமிநாதன் சிவாச்சாரியார் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்த சிவ தேசிய பொதுச் செயலாளர், தேசிய துணைத் தலைவர், தமிழ் மாநில தலைவர் மற்றும் தேசிய இணை செயலாளர் ஆகியோருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் காலை முதல் மாலை வரை இங்கு நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளி கண்டுகளிக்க வருகை தந்த அனைவருக்கும்
தியாகு அண்ணாவை சொல்லுங்க. அப்புறம் ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லுங்க.
மற்றும் இவ்விழா ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், திருவாரூர் வட்ட மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லுங்க தியாகு அண்ணா.
அனுபவமே மிகச்சிறந்த பாடம் என்பதற்கிணங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க திருவாரூர்ல பண்றோம். அதனால எங்களுக்கான கைடன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா வழங்குறதுக்கு எல்லா மாவட்டத்திலேருந்தும் எங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்தாங்க. அந்த வகையில கும்பகோணம் மாவ கும்பகோணம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் மற்றும்
இப்போ உள்ளூர்ல இருந்து வந்த
சிறப்பான ஒரு நன்றியை நாங்கள் உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எல்லாருக்குமே எங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும், எல்லா சிவஸ்திரீகளும் வந்ததுக்கு திருவாரூர் மாவட்ட சிவஸ்திரீ சார்பாக நன்றி.
மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைத்து சிவஸ்திரீகளுக்கும் திருவாரூர் மாவட்ட சிவஸ்திரீகள் சார்பில் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.